அறிக்கையை பற்றி அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வெறும் மீடியா பலத்தால் தன்னுடைய குடும்ப மீடியா வச்சு இதுவரையிலும் ஏமாற்றிக்கிட்டு இருந்தது இனி செல்லாதுங்கிறது தெரியுது. ஒரே ஆதாரம், அத்தாட்சி, சாட்சி இந்த செந்தில் பாலாஜி இதற்கு முன்னால் வேறு ஒரு விஷயத்துக்கு கைதான போது அதற்காக ஒரு வீடியோ வெளியிட்டார் நம்முடைய முதலமைச்சர். இது கண்டிக்கத்தக்கது, இதை திமுக பொறுத்து கொள்ளாதுன்னு சொல்லி ரொம்ப சீரியஸாக சினிமாவில் ஆக்ஷன் காமிக்கிற மாதிரி வசனம் எழுதி கொடுத்து பேசினார். இப்போ ஏன் பேசலை? இப்போ பேசலாம்ல. அதே மாதிரி துணை முதல்வர் எதுக்கெடுத்தாலும் பேசுவார். திராவிட மண், நீ அப்படி செஞ்சிருவியா இப்படி செஞ்சிருவியா, நாங்கள் பார்த்துக்கோம், ஒன்றா ஆள் ஆனதை பார்த்துக்க அப்படிம்பாரு. மத்திய நம்மளுடைய பிரதமரை வந்து அவமானகரமாக பேசுவார், இன்சல்ட்டிங்காக பேசுவார். வாயை திறக்கலை. அமைச்சர்கள் எடுத்ததுக்கெல்லாம் வீராவேசனம் பேசுவார்கள். தமிழை நீங்கள் தொடுவீர்களா, இந்தி இங்கே நுழையுமா, இப்படியெல்லாம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, பிரதமரை வந்து கோ பேக் மோடி அப்படின்லாம் சும்மா ஒரு கொடியை வச்சுக்கிட்டு ஏமாற்றி பேசுனாங்க. இப்போ ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு மந்திரி இந்த டாஸ்மாக் விஷயமா வாய் திறக்கலை. துணை முதல்வர் அவங்களுடைய குடும்ப வாரிசு வாய் திறக்கலை. முதல்வர் இருக்காரா தமிழ்நாட்டில் தெரியல, வாயை மூடி மௌனமாக இருக்கிறார்கள். அவங்க குடும்பத்தினுடைய பத்திரிகைகள் முழுவதுமே விவாதம் வந்து எதுக்கெடுத்தாலும் நடத்துறது, விவாதமே நடத்தலை. இது எல்லாம் தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால் ஒரே ஒரு கேள்வி தான் எங்களை பார்த்து கேட்குறாங்க. பிஜேபியை பார்த்தும் மத்திய அரசை பார்த்தும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெருவாரியான தமிழ்நாட்டின் நல விரும்பிகள் ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இவங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இவங்களை உள்ளே தள்ளுவீங்களா மாட்டீங்களா? சும்மா இப்படி பேட்டி கொடுத்துட்டு போயிடுவீங்க, அதோடு நிப்பாட்டுவீங்களா, வேலை செய்வீங்களா என்று தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நானுமே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேலே பெரிய மதிப்பும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறேன். இது வெறும் 1000 கோடி மட்டுமல்ல, அண்ணன் இபிஎஸ் சொன்ன மாதிரி இது 40,000 கோடி தாண்டி போகும். ஏன்னா அவங்க ஏற்கனவே கவர்மெண்ட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த சூது இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அவர் சொல்லுவதை பார்க்கின்ற போதும் இப்போ இருக்கக்கூடிய சாட்சிகள் எல்லாத்தையும் விசாரணை செய்தால் அதுக்கின்ற விளைவு 6/3 அன்னைக்கு மட்டும்தான் 1000 கோடி. அந்த டாக்குமெண்டெல்லாம் எடுத்து பிரித்து படித்து பார்த்து எல்லாரையும் விசாரித்தா இது 60,000 கோடியும் தாண்டலாம், 1,00,000 கோடியும் தாண்டலாம். ஏனென்றால் சாதாரண மனுஷனுக்கு தெரியும் 10லேருந்து 30 ரூபா ஒரு பாட்டிலுக்கு வச்சு விற்றாங்கங்கிறது. அதெல்லாம் சாதாரணமாக கூட்டி கழிச்சு போட்டு பாருங்கள். அப்புறம் சாதாரண பிஸ்னஸ் மேனுக்கு தெரியும் 100 ரூபா 100 பாட்டில் கணக்கில் காமிக்கிறது, 100 பாட்டில் கணக்கில் காமிக்காது. அந்த 100 பாட்டில் கணக்கில் காமிக்காது எங்கே போகுது, யார்கிட்ட போகுது?
இந்த தமிழ்நாட்டை ஆளுகின்ற முதல் குடும்பத்துக்கு போகுதா? இப்படி நான் கேட்டால் உடனே என் மேலே கேஸ் போடுவாங்க. பதில் சொல்லுங்கள், வாயை திறங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி வாய் திறக்காமல் நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள்? இந்த வாய் திறக்காத உங்களுடைய மௌனம் நீங்கள் குற்றவாளி என்பதை ஒத்துக்கொள்வதற்கு சமம். ஆமா இல்லையா? பதில் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாண்ணா. ஏய் தம்பி, உள்ளே போயிடாத, இப்படி வெளியே வாங்க.